வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ வாங்கப்பா, நம்ம 14ஆம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம்பா. 14ஆம் தேதி ரிசல்ட்டு 200 அப்படின்ட்டு இறங்கியிருக்கும்பா. ஸோ ரிசல்ட்டு 200. ஸோ நம்ம கொடுத்ததில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 6 4 0 0 வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. சப்போஸ் 2 வந்துச்சுனாலும் எடுத்துக்கோங்கன்னு சொல்லலாம். ஸோ நேற்று வீடியோவை முழுமையாக பார்த்துருந்தா தெரியும். ஸோ நம்ம 6ஐ வந்து தான் டார்கெட் பண்ணி கொடுத்தோம். ஸோ கொடுத்ததில் நம்ம வந்து போர்டில் கணிப்பில் பி போர்டில் 0 பாஸு, சி போர்டில் 0 பாஸ் நம்பர். ஸோ நமக்கு 400 அப்படின்ட்டு ஒரு பிசி வின்னிங் கொடுத்துட்டோம். பிசி 400, 200க்கு 400 அப்படின்ட்டு வின்னிங் கொடுத்துருக்கோம்ப்பா. ஸோ இது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 200 ரிசல்ட்டுக்கு 240ன்னு கொடுத்தோம். ஸோ இங்கே வந்து நமக்கு ஏசி பாஸ் நம்பர். ஸோ ஏசி 4 நம்பர் கணிப்பில் AC pass. So first result, அதாவது ஃபஸ்ட் ப்ரைஸில் 200 ரிசல்ட். செகண்ட் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 883 அப்படின்ட்டு அடிச்சிருப்பாங்க. ஃபுல்லாகவே அடிச்சிருப்பாங்க. செகண்ட் ப்ரைஸில் போயிருக்கு. ஸோ ரெண்டாவது ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா 883 அப்படின்ட்டு ரிசல்ட்டு. ஸோ நம்ம அங்கே இது அன்சோல்ட் ஆகி இந்த நம்பர் கொடுத்துருந்தாலும் நமக்கு ஃபுல் வின்னிங்காக இருந்திருக்கும். ஸோ இதுவே ஒரு நல்ல வெற்றி தான் நம்ம 200 அப்படின்ட்டு. இதில் சப்போர்ட் நம்பர் அப்படின்ட்டு நம்ம வந்து யூஸ் பண்ண சொன்னோம். அதாவது சப்போர்ட் நம்பர் பிசியில் கொடுத்துருக்கோம். சப்போர்ட் நம்பரில் 200லாம் சாரி 20 அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ வந்த இது ஏபிஏசியில் வந்திருக்கோம்ப்பா. ஸோ இது வந்து நம்ம வந்து சப்போர்ட் நம்பரை ஒரு 10 ரூபா டிக்கெட்டில் கூட ப்ளே பண்ணுங்கன்னு சொல்லி தான் கொடுத்தோம். ஸோ இதில் நம்ம வந்து கணிப்பில் இருந்தால் மட்டும் எடுத்துக்கோங்கன்னா சொன்னால் இங்கே வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி நம்பா. ஸோ பிசி வின்னிங்கு. ஸோ வாங்கப்பா, 15ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். அது அதாவது 14ஆம் தேதி ஒரு அருமையாக சப்போர்ட் பண்ணியே, ஸோ சப்போர்ட் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நண்பா. ஸோ வாங்கப்பா, 15ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். கேஎல் 15/12/2024க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம kl King tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்கப்பா, ஸோ நண்பர்கள் இதே சப்போர்ட்டாக தொடர்ந்து கொடும்பா. ஸோ வாங்கப்பா, கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஏ போர்டில் 0 அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் 1 3 4 அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் 0 8 6 அப்படின்னு எடுத்திருக்கோம்ப்பா. சி போர்டில் 0 8 6 6ன்னு எடுத்திருக்கோம். ஸோ ஏ போர்டில் 0 வச்சு 010, 018, 036, 040 அப்படின்ட்டு ஒரு 4 நம்பரு போர்டில் உள்ள நம்பரு. ஸோ இந்த நம்பர் 2 நம்பரு எக்ஸ்ட்ரா வச்சுருப்போம். 041, 037 அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா 2 நம்பரு வச்சுருப்போம். So all board single நம்பராக 6 அப்படின்ட்டு எடுத்துருக்கோம்ப்பா. ஸோ ஆல் போர்டு சிங்கிள் நம்பராக 6ன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு கண்டிப்பாக ஒரு 6ங்கிறது ஆட்டத்தில் இருக்கும்பா. ஸோ ஆல் போர்டு விளாட்ற நண்பர்கள் 6ஐ ட்ரை பண்ணலாம். ஸோ இங்கே ஏபிஎஸ்சிபிசி அப்படின்ட்டு 68 86 62 26 அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம ஏபிஎஸ்சிபிசி அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸ் கண்டிப்பாக பார்த்துடலாம்ப்பா. ஸோ 4 நம்பர்ஸில் 246, 913, 578 அப்படின்ட்டு கிடைக்கிது. ஸோ இங்கே வந்து ட்ரிபிள் சைபர்னு கிடைக்குது. ஸோ சப்போஸ் வந்து ஏபியோ ஏசியோ பாஸ் ஆக, ஸோ நமக்கு இங்கேயும் ஏசி கிடைக்குது. ஸோ இங்கே ட்ரிபிள் சைபர்னு கிடைக்குது. ஸோ எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியல. 246, 913, 578, ட்ரிபிள் சைபர் அப்படின்ட்டு எடுத்துருக்கோம். ஸோ ஏபிஏசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம். ஏபி 24 91 57 00 ஏபி, ஏசியில் 26 93 58 00ம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஆல் போர்டு 6ன்னு எடுத்துருக்கோம். ஸோ ஓகேம்பா. புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம்பா. ஸோ இது 2:50 வரை முடிச்சுக்கோங்கப்பா. ஸோ அதுக்கப்புறம் வந்து புக்கிங் ஓகே பண்ணலாம் 2-3 பேர், அதாவது ஓகே 2:50க்குள்ளே புக்கிங் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து புக்கிங் எடுத்துக்குவாங்கப்பா. ஓகேங்களா? 2:50க்குள்ளே. ஸோ அதுக்கு மேலே வந்து ஏகப்பட்ட நண்பர்கள் புக்கிங் பண்ணிகிட்டு இருக்கையில் ஸோ டைம் முடிஞ்சு போகும். அதனால் 2:50க்குள்ளே புக்கிங்கை முடிக்க பாருங்கப்பா. ஸோ அருமையாக புக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு 2:50க்குள்ளே புக்கிங் பண்ணி முடிச்சிருங்கப்பா. ஸோ ஏன்னா ஏகப்பட்ட நண்பர்கள் வந்து லாஸ்ட் டயத்தில் வந்து அனுப்பிச்சிங்கன்னா புக்கிங் பண்ண முடியாது. அதனால் 2:50க்குள்ளே முடிச்சிருக்காங்கப்பா. வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஸோ ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். வெற்றி பணம் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்ப. ஸோ அதனால தான் நம்ம சேனல் இன்னும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கோம். நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுத்துருவாங்கப்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.